Hello friends, welcome to pop's kitchen corner. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பலாப்பழம் வச்சு ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு நல்ல ஜில்லுன்னு இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் நல்ல பழுத்த பழமாக எடுத்திருக்கேன், பலாப்பழம். இதை நான் கொட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை லிட்டர் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். இது ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு காட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்தக்கப்புறம் நான் இன்றைக்கி அஞ்சுலேருந்து எட்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். இனிப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கட்டி கட்டி இல்லாமல் நல்லா ஈவனாக இருக்கும். ஒரு ஸ்பூனு இல்லாட்டி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணோம்னா அது அடியில் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா ஈவனாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போது நல்லாவே திக்காயிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பலாப்பழம் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைரக்ஷனில் மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா ஈவனாக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சுட்டு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு, ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே விட்டுடலாம். மார்னிங் எடுத்து பார்ப்போம். இப்போது நம்மளுக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? இதில் நான் இன்றைக்கி ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழமும் அப்புறம் முந்திரியும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும். ஒரு கட் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.